வேகமா முடியும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க கைதட்டி சிரிச்சா மட்டும்தான் அவங்க வேகமா முடிப்பாங்க. அதுக்காக இப்பயே முடிச்சுட்டு போக முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா போகலாம், தப்பு கிடையாது. ஆமா, என்ன ஏறி இந்த பக்கம் இறங்கி போக முடியும் ஒரு பேச்சாளர் ரெண்டு வார்த்தையாவது பேசிட்டு போகணும். இந்த விழாவை ரொம்ப பெருமையோடும் அருமையோடும் நடத்துகிற காரைக்கால் மாவட்ட நிர்வாகம், புதுச்சேரி சுற்றுலாத்துறை, கலை பண்பாட்டுத்துறை மற்றும் வேளாண் துறை இணைந்து வழங்குகிற இந்த காரைக்கால் கார்னிவல், அதாவது திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் மலர் கண்காட்சி. இத்தனை மன இத்தனை மலர்களுக்கு முன்னாடி அந்த மலர்லாம் ஏமாத்திரம்ன்ற அளவுக்கு இதெல்லாம் வந்து உங்களை பூஸ்டப் பண்றதுக்காக பேசுனது. கடைசியில் நாங்கள் தன்னம்பிக்கை இழந்துருவோம் போல தெரியுது. இருந்தாலும் வந்திருக்கிற பெருமக்கள், விருந்தினர்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு எங்களுடைய நிகழ்வை தொடங்குவதில் பெரும் மகிழ்ச்சி. ஐநா சபை வாசல்ல ஒரு அழகான வாசகம் எழுதணும். அதை யாருடைய மனசும் புண்படுத்தாத தூய்மையான வாசமா இருக்கணும். ஆறாயிரத்தி எண்ணூறுக்கு மேற்பட்ட மொழிகள் உலகத்தில் இருக்கு. இந்த ஆறாயிரத்தி எண்ணூறுக்கு மேற்பட்ட மொழிகள்ல எந்த வாசகத்தை ஐநா சபையில் எழுதுனா அழகா இருக்கும், எல்லாரும் ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லும்போது தேடி பிடித்து கடைசியில் ஐநா சபையில் என்ன எழுதுனாங்க தெரியுமா? யாதும் ஊரே யாவரும் கேளின்னு சொல்லி கவிஞன் பூங்குன்றனார் வார்த்தை எழுதுனார். இதுதான் தமிழுக்கு பெருமை. அதனால தமிழை வணங்கி உங்களை வணங்கி நாங்க தொடங்குவதில் ஆனந்தம். என்ன தலைப்பு? இந்த மூன்று நாளும் கலகலன்னு எல்லா விழாவிலையும் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நம்ம தமிழர் விழாவில் மட்டும்தான் மகிழ்ச்சி தாண்டி ஒரு நெகிழ்ச்சி இருக்கும். மித்த விழாவில் நெய் இருக்கும், அதையும் தாண்டி இதுல ஒரு நேசம் இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது நூத்தம்பது பேருக்கு இடத்துல விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. இன்னைக்கு ஐம்பத்தாயிரம் பேர் வந்து எங்களை அரள வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு என்னதான் நீங்க செஞ்சு என்ன செய்ய முடியும் பார்ப்போம்டா அப்படின்னு சொல்லி. ஆமா, அடுத்து அது அடுத்தடுத்து பேச வர்றால இன்னும் பதட்டத்தோட இருக்காங்க. அதனால அழகு. எப்படி என்னை இரண்டாவது முறை அழைச்சாங்கிறது எனக்கு சந்தோஷம். இரண்டாவது முறை நான் காரைக்காலுக்கு வர்றதுக்கு ஒரே காரணம், காரைக்கால் நான் வருவதற்கு ஒரே காரணம் ஒரே ஒரு போன் கால், அதான் காரைக்கால். ஆஹ் இந்த மாதிரி ஒரு மார்க் காமெடி தான் எடுக்கும் போலன்னு தெரிஞ்சு போச்சு. அது மாதிரி இந்த மாதிரியே நாங்கள் போறதா எங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த பெருமையான கார்னிவல்ல எனக்கு பிடித்த நண்பர்களோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காரைக்காலில் தொடங்கி இருக்கின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயம். நெஞ்சத்துக்கு நெருக்கமான தமிழகத்துடைய தலை சிறந்த பேச்சாளர்கள் பன்னெண்டு பேர் லிஸ்ட்டை கேட்டீங்கன்னா அதுல இந்த நான்கு பேரும் இருப்பார்கள். நான் இன்னும் பார்டர் பாஸ்ல தான் இருக்கேன், நான் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கேன் நானே. அந்த அளவுக்கு சிறம்பட பேசக்கூடிய, அழகாக பேசக்கூடிய இந்த மாதிரி மேடை நீங்க பார்க்க வாய்ப்பே ரொம்ப குறைவு. அவ்வளவு அழகான பேச்சாளர்கள். அவர்களை ஒரு சின்ன அறிமுகம், பட்டிமன்ற தலைப்பு, எல்லாத்துக்கும் தலைப்பு அவசியம் சரிங்களா? திட்டிக்கிட்டே இருப்பான் ஒருத்தன், அவனுக்கு ஆசீர்வாதம்னு பேர் வச்சிருப்பான்.
அடி அடின்னு அடிச்சு உதச்சிக்கிட்டு இருப்பான். அவனுக்கு அன்பரசன் பேர் வச்சிருப்பான். சேர்ந்தே உட்கார மாட்டேன், அவனுக்கு அமர்நாத்னு பேர் வச்சிருப்பான். ஆனா நாங்க எங்க பட்டிமன்றத்துக்கு வச்சிருக்க பேர் அழகான தலைப்பு, இந்த பண்டிகைகளை ஒட்டி. அதாவது இன்றைய சூழலில் பண்டிகை என்பது பகட்டிற்காக கொண்டாடப்படுகிறதா இல்ல பண்பாட்டிற்காக கொண்டாடப்படுகிறதா? பகட்டிற்காக என்று பேசுறதுக்கு ரெண்டு பகட்டான அதான் எல்லாம் வரும், ஒண்ணு ஒண்ணாத்தான் வரும். பதட்டத்துல இப்போ தலைப்பு சொன்னதே பெரிய விஷயம். இதுல அங்க அங்க இங்க இங்க நீங்களே நீ காட்டி கொடுத்து பகட்டிற்குத்தான் பண்பாட்டுக்கு செய்யல சார். ஏன்னா ஒரு ஒரு விழாவும் வரும்போது ஆண்களுக்கு வந்து செலவை பத்தி எல்லாம் பயம் இல்லை, இதுக்கு செய்ய போற பலகாரத்தை நினைச்சா பயம். என்னத்தை செய்ய போறாளோ ஏதை செய்ய போறாளோ. எனக்கு ஆச்சரியமா இருக்கு சார், இன்ன வரைக்கும் பலகாரத்தை செஞ்சு வாட்ஸ்அப்ல வச்சா அத்தனை லைக் வருது, வாயில வச்சா வாந்தி வருது. அதான் நம்மளுக்கு பாத்தீங்களா, இப்படி தாங்க குழப்பம். அதைத்தான் இவங்க பேச போறாங்க சார். இதெல்லாம் சும்மா சார், உண்மையா வருது சார். ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வந்த ஒரு பொண்ணு வாந்தி எடுக்குன்னா அது வந்து என்ன அர்த்தம்? சமைச்சிருக்குன்னு அர்த்தம். ஆம்பளை வாந்தி எடுக்கிறேன்னா அவன் சமைச்சிருக்க அந்த அம்மான்னு அர்த்தம். அப்படி ஆயிடுச்சு சூழல். அதனால இது வெறுமனே வாட்ஸ்அப்புக்காகவும் சோசியல் மீடியாவுக்கு மட்டும்தான் சார், நெசத்திலே நம்ம பண்பாடே கிடையாது அப்படின்னு பேசுறதுக்கு பெரும் பேச்சாளர்கள். நானும் அவர் இருபத்தி ரெண்டு வருட நண்பர்கள். அதை விட மேடையில பேசுறது தான் அவர் நெச லைஃப்லையும் கடைபிடிக்கிறார். நிறைய பெரிய பெரிய பேச்சாளர்கள் மேடையில் ஒன்று பேசுவாங்க, அவங்க நடந்துக்கிற ஒன்னா இருக்கும். அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன், வீட்டுல நாலு பக்கம் திரும்புற பக்கம் ஃபுல்லாம் தமிழ் எழுத்துக்களை வீட்டுல பொறித்திருக்காங்க. அதான் ஒரு தமிழ் பேச்சாளருக்கு அந்த மிகச்சிறந்த அழகு. இல்ல என்ன குறிக்கோளோட வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சா கூட எனக்கு ஒரு ஒன்பது மணிக்கு ஒரு பஸ் இருக்கு மதுரைக்கு, பிடிச்சி நான் பாட்டு கிளம்புவேன். நீங்க என்ன செய்யணும்னா, நீங்க உங்களோட உற்சாகம் தான் இந்த எங்களுக்கு வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த அளவுக்கு இன்னொன்னு, அவருடைய இந்த பண்பாடு என்று பேசுறதுக்கு இவங்க எல்லாம் பேசுறாங்கன்னா அது பண்பாடுக்கு இவர் தான் பொருத்தமானவர். மலேசியாவுக்கு சென்றிருக்காரு, அவளை ரிசீவ் பண்றதுக்கு வந்த அந்த லேடி ரொம்ப கவுனு ரொம்ப ஷார்ட்டா போட்டிருந்தாங்க. முதல்ல என்ன செஞ்சாருன்னா, ஈரோடு மகேஷ் அவர்கள் அந்த பெண்ணை கூட்டு போய் ஒரு ம கடையில வந்து ஜவுளி கடையில முழு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து இதை போட்டுட்டு வாமா அப்படின்னு சொல்லி அங்க போய் மலேசியாவில போய் நம்ம தமிழ் கலாச்சாரத்தை சொல்லியிருக்கக்கூடிய அருமையான நண்பர், அடுத்த தலைமுறைக்கான மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணமா இருக்கக்கூடிய ஒரு பேச்சாளர் யாருன்னு கேட்டீங்கன்னா அருமை நண்பர் ஈரோடு மகேஷ். அவருக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து அவர் அன்போடு வருவார் வருவார் ஒண்ணு ஒண்ணா வரும். அதே பகட்டிற்கு தான் இன்றைய பண்டிகையில புறம் கொண்டாடுவது பகட்டிற்கு தான் என்று பேசுறதுக்கு வந்திருக்கிற அடுத்த கட்ட பேச்சாளர், ரொம்ப சோசியல் மீடியாவில் சமூக வலைதளங்கள்ல நல்ல தமிழோடு சமூகத்தில் நடக்கக்கூடிய அங்கங்க நடக்கக்கூடிய அவலங்களை அழகாக எடுத்துரைத்து நல்ல விஷயங்களை மக்கள் மத்தியில் பரப்பி வர்றவங்க. ஏன்னா இன்னைக்கு மதுரை முத்து காமெடின்னு ஓட்டா ஒருவே வர மாட்டேங்கிறான், சிபி குத்து சில்மிஷன் ஓட்டா வர்ற நாலாயிரத்தி ஐநூறு பேர் வர்றாங்க. அந்த மாதிரி சூழல்ல ஒரு நல்ல விஷயங்களை சோசியல் மீடியாவில் பரப்பி வர்றவர் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சினுடைய வெற்றியாளர் மிஸ்டர் மிஸ்ஸஸ் இந்திய வெற்றியாளராக இருக்கக்கூடிய அருமை தம்பி ராஜ் மோகன் அவர்களுக்கு ஒரு பெரிய கூடிய அருமையான ஒரு பேச்சாளர். ரெகுலரா என் பட்டிமன்றத்தில் வர்றது காரணம் என்னன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஒரு ஆளுக்கு கொடுத்து நான்லாம் போன தடவை நாலு செனமாடு வித்து அந்த பிள்ளைக்கு சம்பளம் கொடுத்தேன். என் சூழலை யோசிச்சு பாருங்க. அப்படியாப்பட்ட ஒரு ஆள் இருக்கான். வாங்க, என்ன இவ்வளவு பரபரப்பு கொண்டு வந்துட்டே இருக்கு, இருக்கு அங்கதானே இருக்கு. ஆ ஆ போடு, போடு, போடு. ரொம்ப சந்தோஷம். அந்த அளவுக்கு திறம்பட பேசக்கூடிய மோட்டிவேஷன் ஸ்பீக்கராகவும் இருக்கக்கூடிய கோயில்பட்டியை சேர்ந்த அன்ன பாரதி அவர்களுக்கு ஒரு கரகோஷம். சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நிரம்ப மேடைகள், இப்ப தொகுப்பாளராக ஆயிட்டாங்க. அதான் எங்களுக்கெல்லாம் பெரிய ஆச்சரியம் வேற. காரணம், இதெல்லாம் வந்து அடுத்த தலைமுறை நீங்க ஒரு முன்னுதாரணம் எடுத்துக்கணும். ஒரு உதாரணம் அறந்தாங்கி நிஷா அவர்கள். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சமூகம் சார்ந்த சமூக சேவையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நல்ல ஒரு பண்பாளர் நிஷாவுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து அன்போடு வாழ்த்திருங்க. இப்பொழுது பட்டிமன்றத்தை நாங்கள் முறையாக தொடங்குவோம்.